அன்பிற்கினிய KadavulArulTV நேயர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் டாக்டர் கல்வடங்கம் சத்யநாராயண சர்மா பேசுகிறேன். இன்னைக்கு தமிழ் சித்திரை மாதம் விசுவாவசு புத்தாண்டு பிறக்கின்ற பலன்களை பார்க்கலாம். விசுவாவசு அப்படிங்கிற அந்த வருடமானது முப்பத்தி ஒம்போதாவது வருடமாக வருகின்றது. பங்குனி மாதம் முப்பதாம் தேதி நடு இரவுக்கு பிறகு அதிகாலை, அதாவது சித்திரை மாதம் பிறக்கின்ற வேளையில் மணி இரண்டு மணி இருபத்தி ரெண்டு நிமிடங்கள் திங்கட்கிழமை பிறக்கின்றது. சுவாதி நட்சத்திரம், பிரதமை திதி. அதே நேரத்தில் வஜ்ரம் யோகத்திலும் கௌலவம் கரணத்திலும் இந்த புத்தாண்டு விசுவாவசு ஆண்டு பிறக்கின்றது. சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்கின்ற காரணத்தினால் இந்த வருடம் பல வகைகளில் பிரம்மாண்டங்களை சந்திக்கப் போகின்றது. எல்லா விஷயத்திலும் ஒரு அகலம், எல்லா விஷயத்திலும் ஒரு விரிவு பார்க்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். பிரம்மாண்டமான விஷயங்களை இந்த ஆண்டு மக்கள் எல்லோரும் சந்திக்கப் போகிறார்கள். உலக நாடுகள் எல்லாம் சந்திக்கப் போகின்றது. அது மழையாக இருந்தாலும் சரி, இல்லை பூமி அதிர்வுகளாக இருந்தாலும் சரி, வெள்ளமாக இருந்தாலும் சரி, விபத்துக்களாக இருந்தாலும் சரி, இயற்கை சீற்றங்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலுமே பிரம்மாண்டத்தை பார்க்க போகிறோம். சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்குதில்லை, அதனால் அப்படி தான் இருக்கும். இந்த ஆண்டு விசுவாவசு ஆண்டு மகர லக்னத்தில் பிறக்கிறது. சனி பகவான் இரண்டாவது வீட்டில் நேத்திரஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இரண்டாவது வீடு, அதாவது வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மூன்றாவது வீட்டிலும் இருந்து பலாபலன்களை தரப்போகிறார். அதே மாதிரி குரு பகவானை பார்த்தா மகர லக்னத்துக்கு ஆறாவது வீட்டில் ருணருத்ர ரோகஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் மே மாதம் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஏப்ரல் மாதம் அந்த சித்திரை மாதம் பிறக்கின்ற வேளையில் நாலாவது வீட்டில் தான் குரு பகவான் இருக்க போகிறார்.
அதே மாதிரி மகர லக்னத்திற்கு மூன்றாவது வீட்டில் ராகு பகவானும் மே மாதத்திற்கு பிறகு இரண்டாவது வீட்டிற்கு குடும்பஸ்தானத்துக்கு ராகு பகவான் வரப்போகிறார். அதே போல மகர லக்னத்திற்கு ஒன்பதாவது வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருந்த கேது பகவான் மே மாதத்திற்கு பிறகு எட்டாவது வீட்டில் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்ய போகிறார். ஆகவே இந்த அமைப்பானது எப்படிப்பட்ட பலன்களை உலக நாடுகளுக்கும், குறிப்பாக இந்தியா மற்றும் பன்னெண்டு ராசிகளுக்கும் தரப்போகிறது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம். இந்த விசுவாவசு வருஷத்தில் ஆதாயம்னு பார்த்தீங்கன்னா அது அறுபத்தஞ்சு பங்கும், விரயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒம்பது பங்கும் இருக்க போகிறது. இது மொத்தத்தில் இந்த நாட்டு சுபிட்சமாக இருக்கின்ற அல்லது கடந்த முறை இருந்ததை விட நல்ல சிறப்பான ஒரு முன்னேற்றமான அமைப்பில் தான் இருக்குது. ஆகவே இந்த வருடம் உலக நாடுகளும் குறிப்பாக இந்தியாவும் நல்ல முன்னேற்றம் காணும் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம எடுத்துக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா நீதித்துறை, பங்குச்சந்தை, கலைத்துறை போன்ற விஷயங்கள் வெகுவாக மேன்மை பெறும், வளர்ச்சி பெறும், முன்னேற்றம் பெறும். புதிய புதிய விஷயங்களை அவர்கள் இந்த உலகுக்கு அறிமுகப்படுத்தப் போகிறார்கள். இந்த வருஷத்து ராஜான்னு பார்த்தீங்கன்னா சூரியன் தான். நவக்கிரகத்துக்கும் ராஜா சூரியன் தான், இந்த வருஷத்துக்கும் ராஜா சூரியனாக தான் இருக்க போகிறது. அது மாத்திரம் இல்லாமல் சூரியன் இந்த வருஷம் நாலு முக்கியமான துறைகளை தன்னுடைய ஆளுமையில் வைத்துக் கொள்ளப் போகிறார். ஆகவே இந்த வருடம் சட்டமும் நீதித்துறையும் நம்ம நாட்டை மிக மிக வலிமையாக ஆயப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். நீதித்துறை தன்னுடைய உண்மையான சுயரூபத்தை காட்டப்போகிறது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். சட்டத்திற்கு எதிரானவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் உடனுக்குடன் தண்டிக்கப்படுவார்கள் அல்லது அவர்கள் இனம் காட்டப்படுவார்கள். குறிப்பாக ராஜாவா இருக்கிற அந்த சூரியன் மிக முக்கியமாக, அதாவது தலைமை பொறுப்புக்கு எப்படிப்பட்ட குணாதிசயங்கள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடியவராக இருப்பார். குறிப்பாக இந்தியாவில் மிகப்பெரிய முன்னேற்றமும் மாற்றமும் உலக அரங்கில் இந்தியாவின் முக்கியத்துவம் வெகுவாக பேசப்படுகின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம்.
வட மாநிலங்களில் கொஞ்சம் பொதுவாக வெள்ளப்பெருக்கு அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தெற்கு பகுதியில் மிதமான மழை இருந்தாலும் சில பகுதிகளில் இயற்கையின் சீற்றத்தை காண முடியும். எவ்வளவு விஞ்ஞான முன்னேற்றங்கள் இருந்தாலும் அந்த இயற்கையின் சீற்றத்தை எதிர்கொள்வது என்பது மிக மிக சிரமமானது என்பதை மீண்டும் புரிந்து கொள்ளுகின்ற ஒரு தன்மை இருக்கும். புதிய புதிய வேகமான ரயில் போக்குவரத்துகள், விமான போக்குவரத்துகள் இதெல்லாம் அறிமுகப்படுத்தப்படும். ஆனாலும் மிகப்பெரிய இரண்டு விபத்துக்களை இந்த காலகட்டத்தில் சந்திக்க போகிறோம். இந்த நேரத்தில் விஸ்வாவசு வருஷத்தில் மகர லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி என்று சொல்லப்படுகின்ற சூரிய பகவான் சுகஸ்தானத்தில் சஞ்சாரிப்பதால் மக்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் ஆரோக்கிய குறைபாடுகளை தரத்தான் போகிறார். மக்கள் நிம்மதியாக, சுகமாக, சந்தோஷமாக வாழ்வதில் ஒரு தயக்கம் இருக்கும், ஒரு தடை இருக்கும். கொரோனாவுக்கு கசின் பிரதர் போல புதிய ஒரு தொற்று இந்த வருடமும் மக்களை பீதியடைய செய்ய போகிறது. ஆனால் என்ன, டாக்டர்கள் கொரோனாவையே சந்தித்தவர்கள் இந்த தொற்றை இடதுகையால் வெளியேற்றி விடுவார்கள். பெரிய பாதிப்பெல்லாம் இல்லைன்னாலும் மக்கள் பதற்றம் அடைகின்ற ஒரு சூழ்நிலையை தான் பார்க்க போகிறோம். இந்த விஸ்வாவசு வருஷத்தில் உற்பத்தி அதிகமாக இருந்தாலும் மக்கள் விலைவாசி உயர்வால் சற்று சலனம் அடைகின்ற சூழ்நிலையை பார்க்கலாம். பொதுவாக இந்த நேரத்தில் வளர்ச்சி என்பது அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருந்தாலும் தனிநபர் வருமானம் என்பது மிக அதிகமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். சரி, தனிநபர் வருமானம் அதிகமாகிடுச்சேன்னு சந்தோஷப்பட முடியும்னா அதுவும் முடியாது. ஏன்னா விலைவாசிக்கு தான் அது போய் சேரும். மக்களுக்கு அந்த அதிகப்படியான வருமானம் என்பது எந்த வகையிலும் சேமிப்பாக மாறாது. வரியாகவோ அல்லது விலைவாசி உயர்வாகவோ அது கபலீகரம் செய்யப்படும். ஆகவே இந்த வருடமும் மக்கள் பணத்தை துரத்துகின்ற ஒரு சூழ்நிலையை தான் பார்க்கலாம்.
பொதுவாக அந்த விஸ்வாவசு வருஷத்தில் சூரிய பகவான் ராஜாவாகவும் மந்திரியாக சந்திரனும் இருக்க போகிறார்கள். குறிப்பாக நாலு பதவிகளை சூரியனே பார்க்க போகிறார். குரு பகவான் சேனாதிபதியாக, அதாவது சஸ்யாதிபதியாக குரு பகவான் இருக்கின்ற காரணத்தினால், அதாவது மக்களுக்கான ஒரு கிரகமாக இருக்கின்ற காரணத்தினால் நீதி, நேர்மை, நியாயம் இதெல்லாம் வெகுவாக காப்பாற்றப்படும். நீதிமன்றங்கள் சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொள்ளும். தப்பு செய்யறதுக்கு மக்களும் பயப்படுகின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஜெர்மன் நாட்டுக்கும் இந்தியாவுக்குமான நெருக்கம் அதிகரிக்கும். இந்தியர்கள் பலர் ஜெர்மன் நாட்டிற்கு வேலைக்காக செல்லப்படுவார்கள். அதே நேரத்தில் ஜெர்மன் நாடும் பல தங்களுடைய நிறுவனங்களை பல விதங்களில் இந்தியாவில் நிறுவுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வார்கள். இந்தியா மற்றும் ஜெர்மன் இருவருக்குமான புரிதல் மிக சிறப்பாக இருக்கும். ஒருவருக்கொருவர் தங்களுடைய வர்த்தகங்களை மேம்படுத்திக் கொள்ளுகின்ற முயற்சியாக இது இருக்கும். இந்த விசுவாவசு ஆண்டில் இரண்டு சந்திர கிரகணங்கள் இந்தியாவில் தெரிகின்ற வகையில் இருக்கும். முதல் சந்திர கிரகணம் என்பது செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலும், இரண்டாவது சந்திர கிரகணம் மார்ச் மாதம் மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் வர இருக்கின்றது. இந்த இரண்டு சந்திர கிரகணங்களும் இந்தியாவில் தெரிகிற மாதிரி தான் இருக்கும். பொதுவாக இந்த விஸ்வாவசு ஆண்டில் மத்திய மாநில அரசு புதிய வரி சலுகைகளை மக்களுக்காக தரும். இந்த காலகட்டத்தில் ஏற்றுமதி இறக்குமதி பாதிப்படையும். பொதுவாக பெண்கள் மேன்மை பெறுகின்ற ஒரு ஆண்டாக விஸ்வாவசு ஆண்டு இருக்கும். சில புதிய விளையாட்டுகளில் இந்தியா சாதனை புரிகின்ற தன்மையை பார்க்கலாம். உலக நாடுகளில் முதன்மை பெறுகின்ற தன்மையும் இருக்கும். மழை, ஏராளமான மழை இருக்கும். கடந்த ஆண்டை விட இரண்டு மடங்கு அதிகமாக மழை பெய்கின்ற ஒரு விஷயத்தை பார்க்கலாம். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி அதிகப்படியான மழை பெய்தாலும் அதில் பாதிக்கு மேல் சமுத்திரத்தில் கலக்கின்ற காரணத்தினால் மக்கள் அதன் மூலமாக பயனடைவது என்பது குறைவாகத்தான் இருக்கும். மது போதை வஸ்துக்கள் பெரிய அளவில் பிரச்சனை தருகின்ற ஆண்டாக இருக்கும். ஒரு பக்கம் வெள்ளம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் குடிநீர் பிரச்சனை இருக்கின்ற தன்மையும் பார்க்கலாம்.
ஏற்கனவே சொன்ன மாதிரி புதிய விஷக்கிருமி ஒன்று உருவாகி அது மக்களை பீதியடையச் செய்யும். அரசியல் பெரும் தலைகள் சிலர் வம்பு வழக்குகளில் சிக்கி சில நாட்கள் பத்திரிகைகளின் தலைப்புச் செய்தியாக ஆவார்கள். யாருமே எதிர்பாராத வகையில் அரசியல் எதிரிகள் என்று சொல்லப்படுகின்ற இரண்டு கட்சிகள் ஒன்றோடொன்று உறவாடுகின்ற தன்மையை பார்க்கலாம். அரசியல் குழப்பம் என்பது இந்தியா முழுவதும் இருக்கும். அங்கங்கே சில சிக்கல்களை தந்தாலும் ஒரு மாற்றத்திற்கான அறிகுறி தென்படுகின்ற வகையில் இருக்கும். வாக்கியப்படி பார்த்தோமேயானால் இந்த விசுவாவசு ஆண்டில் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி மூன்று பயிற்சிகளும் நடைபெற இருக்கின்றது. வருகின்ற மே மாதம் குரு ராகு கேது பயிற்சியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாம் தேதி மார்ச் மாதம் சனி பயிற்சியும் நடைபெற இருக்கின்றது. திருக்கணிதப்படி பார்த்தீங்கன்னா மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சே பயிற்சியாகி மீனராசியில் சஞ்சாரம் செய்கின்றார். ஆகவே இந்த அமைப்புகள் எப்படி பன்னெண்டு ராசிகளுக்கும் பலன் தரப்போகிறதுங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இயற்கையின் சீற்றத்தினால் ஜப்பான், சீனா, தென் அமெரிக்கா, ஏற்கனவே மியான்மார் பாதிக்கப்பட்டதை போல இயற்கை சீற்றங்களால் பாதிக்கப்படும். அது வெள்ளமாக இருக்கலாம், விபத்தாக இருக்கலாம், பூமி நடுக்கமாக இருக்கலாம், ஏதோ ஒன்று மனித சக்தியை மீறிய இயற்கையின் சீற்றத்தை சில நாடுகள் சந்திக்கப் போகின்றது. பொதுவாக இந்தியாவுக்கு அந்த மாதிரி பாதிப்புகள் இல்லைன்னாலும் இந்தியாவின் வட மாநிலங்களில் சில வெள்ளப்பெருக்குகளையும் சில வருத்தப்பட வேண்டிய விபத்துக்களையும் பார்ப்போம். ஆகவே இயற்கை சீற்றத்தினால் சில மனித உயிர்களை பலி கொடுக்க வேண்டிய ஆண்டாகவும் இது அமையும். பொதுவாக நம்ம பார்த்தோன்னா இது ஆதாயம் அதிகமாக இருக்கிற ஒரு ஆண்டாக இருந்தாலும் மக்களிடம் பணம் கையில் அதிகமாக புரண்டாலும் சேமிப்பு என்பது மிக குறைவாகத்தான் இருக்கும். அதனால் அரசாங்கம் பெரிய அளவில் பயன்பட்டாலும் மக்களுக்கான பயன்பாடு என்பது ஓரளவிற்கு முன்னேற்றத்தை தரும். சரி, பன்னெண்டு ராசிக்கும் பலாபலன்களை பார்க்கலாம். அன்பிற்கினிய விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கி இப்போ நம்ம வந்து விஸ்வாவசு வருஷம் எப்படிப்பட்ட பலன்களை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தரப்போகிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம்.
இந்த விசுவாவசு என்பது தமிழ் புத்தாண்டு ஒரு வகையில் ஆதாயம் என்று பார்த்தால் விருச்சிக ராசிக்கு இரண்டு பங்கும், அதே நேரத்தில் விரயம் என்று பார்த்தால் பதினாலு பங்கும் இருக்குது. அப்போ வருவாய்க்கு மேலே அதிகமாக செலவு ஆற ஒரு சூழ்நிலையாக தான் காட்டுறது. கடனை நம்பி இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அந்த விருச்சிக ராசியில் பார்த்தீங்கன்னா விசாகம், அனுஷம், கேட்டை ஆகிய மூன்று நட்சத்திரங்களும் இருக்கும். அதில் விசாகம் நட்சத்திரத்துக்கு முதல் எட்டு மாதம் சுமாராக தான் இருக்கும். எதிர்பார்த்த எந்த பண வரவும் கைக்கு தேடி வராது. அதிக கடன் வாங்குகின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். கடைசி நாலு மாதம் பரவாயில்ல அப்படின்னா நமக்கு ஏதோ வருமானம் வரும்னு நினைக்காதீங்க. வா எதிர்பார்த்த கடன் கைக்கு வந்திருக்கும், அவ்வளோதான். அனுஷம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை முதல் நாலு மாதம் கடைசி நாலு மாதம் ரெண்டுமே நல்லா அற்புதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நடுவில் நாலு மாதம் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுற மாதிரி பணத்துக்கு ரொம்ப தேவை அதிகமாக இருக்கிற ஒரு சூழ்நிலையை பார்க்கலாம். கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்தவரை முதல் நாலு மாதம் அவர்கள் ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அற்புதமான அதிர்ஷ்டமாக பணம் கொட்டு கொட்டு என்று கொட்டப் போகின்ற ஒரு காலமாக இருக்கும். மற்ற ரெண்டு மாதங்களும் ஓகே, பரவாயில்ல, நம்ம முதல் நாலு மாதத்தில் இருந்த பெரிய பண வரவையே நம்ம சேமிப்பாக பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் இருக்கும். அப்போது இந்த அமைப்புகள் எப்படிப்பட்ட பலனை விருச்சிக ராசிக்கு தரும் அப்படின்னு பார்க்கலாம். விருச்சிக ராசியை பொறுத்தவரை நாலாவது வீட்டில் ராகு பகவான் உட்கார்ந்திருக்கார். பொதுவாக நாலாவது வீடு அப்படிங்கிறது நம்முடைய படிப்பை பற்றி சொல்லுகின்ற இடம். அதனால் மாணவர்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் தடுமாற்றமாக இருந்தாலும் அவர்களுடைய குறிக்கோள் லட்சியம் எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும். ராகு என்றாலே பிரம்மாண்டம். குறிப்பாக நம்ம வெளிநாட்டில் படிக்கிறவங்களுக்கு யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். இல்லை நம்ம வந்து வெளிநாடு சென்று மேல் படிப்புக்காக முயற்சிகள் செஞ்சுட்டுருக்கோன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகக்கூடிய காலமாக இருக்கும். வெளிநாடு சார்ந்த எல்லா விஷயங்களும், வேலையாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், இல்லை உறவாகட்டும், எதுவாக இருந்தாலும் சாதகமாக முடியும். சனி பகவானை பொறுத்தவரை ஐந்தாவது வீட்டில் புத்திரஸ்தானத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் போய் உட்கார்ந்துருக்கார். குருவோட வீடு பரவாயில்ல அப்படின்னாலும் ஐந்தாவது வீடு சனிக்கு மனசு சார்ந்த பல பிரச்சனைகளை தரக்கூடிய இடம்.
குறிப்பாக புத்திர பாக்கியம் தாமதப்படும். திருமணமாகி ரெண்டு வருஷம் ஆச்சு, இந்த வருஷமாவது நமக்கு குழந்தைகள் பிறக்குமா அப்படின்னு யோசிக்கும்போது அது கொஞ்சம் தாமதமாகிற காலகட்டமாக தான் இருக்கும். ஐந்தாவது இடம் என்பது காதலை பற்றி சொல்லுகின்ற இடம். அதனால் காதல் சிக்கலில் போய் முடியிற ஒரு வாய்ப்பை பார்க்கலாம். அல்லது காதல் இப்போ சமீபத்தில் திருமணமாக மாறுகின்ற வாய் சந்தர்ப்பங்கள் தள்ளி போகும். ஆகவே காதலிக்கின்றவர்கள் கொஞ்சம் கவனி கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அடுத்தது ராகு பகவான். ராகு தான் நாலாவது வீட்டில் பார்த்துட்டோம். அதே நேரத்தில் கேது பகவான், கேது பத்தாவது வீட்டில் வேலை சார்ந்த ஜீவனஸ்தானம் என்று சொல்லப்படுகின்ற இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். இது ஒரு கலப்படமான பலன் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த விருச்சிக ராசிக்கு இதில் கேதுவினால் கிடைக்கின்ற யோகம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் பல வகைகளில் வரும். வேலை செய்கிறவங்களுக்கு தொழில் சார்ந்த வருமானமும் இருக்கும், வியாபாரம் சார்ந்த ப வருமானம் இருக்கும். சில பேருக்கு வீடு கட்டி அதன் வாடகை மூலமாக வருமானம் பார்க்கின்ற தன்மை இருக்கும். ஆகவே வருமானம் பல வகைகளில் வந்தாலும் கேது தான் இருக்கின்ற பாவகத்தின் காரகத்துவத்தை கெடுப்பார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மிக முக்கியமாக விருச்சிக ராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டத்தில் குரு பகவானின் சஞ்சாரம் மிக முக்கியமாக பார்க்கணும். தனக்காரகன் என்று சொல்லப்படுகின்ற குரு பகவான் எட்டாவது வீட்டில் மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த வருஷம் ஃபுல்லாகவே நீங்கள் பணத்தை துரத்துற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். ஆனால் கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு ஆயிரம் ரூபா வேணும்னா ஆயிரம் ரூபா கிடச்சிரும், ஒரு லட்சம் வேணும்னா ஒரு லட்சம் கிடச்சிரும், ஒரு கோடி வேணும்னாலும் ஒரு கோடி கிடைக்கும். ஆனால் எப்படி என்ன அப்படின்னு மனசு போட்டு உளைச்சல் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். முடியுதோ முடியலையோ கடன் அதிகமாக வாங்குகிற சூழ்நிலையை பார்க்கலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அகலக்கால் வைக்கக்கூடாது. பேராசை அதிக நஷ்டத்தை தரும் அப்படிங்கிறத புரிஞ்சுப்பீங்க. முடிஞ்சால் இந்த காலகட்டத்தில் பங்கு சந்தை, ஏதாவது அந்த ரியல் எஸ்டேட் போன்ற விஷயங்களில் ஈடுபடுறதை தவிர்ப்பது நல்லது. அதாவது எங்கெல்லாம் நம்ம பணம் அதிகமாக வருதோ, பணத்துக்கு பணம் என்று சொல்லப்படுகின்ற இடங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக நீங்கள் இப்போ தங்கம் வாங்குறீங்கன்னா அது பரவாயில்ல. அதாவது அது வந்து நம்ம பணத்துக்கு தங்கத்தை வாங்கி முதலீடு செய்கிறோம். ஒரு வீடு வாங்குறீங்கன்னா அது பரவாயில்ல, அது நம்ம என்றைக்கானாலும் ஒரு அப்ரிசியேஷன் இருக்கும். ஆனால் வீடு வாங்கி அந்த வீடை விற்று அதன் மூலமாக லாபம் பார்க்குற ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
வாங்கின வீட்டில் ஏதாவது வில்லங்கம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நிலம் வாங்கி விற்கிற தொழில் செய்கிறவங்க தான் கவனமாக இருக்கணும். நம்ம பயன்பாட்டுக்காக வீடு வாங்குகிறோம், இல்லை நம்மளுடைய பயன்பாட்டுக்காக நகை வாங்குகிறோம் அப்படின்னா அதில் எந்த ப்ராப்ளமும் இல்லை. அதே நேரத்தில் இந்த க நகை கடை வைத்திருக்கிறவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் சோதனை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் கையில் இருக்கிற பணத்தை வச்சு நம்ம நிம்மதியை தேடணுமே தவிர நம்முடைய எண்ணங்களை ரொம்ப அகலப்படுத்தி கொண்டு பணத்தை கடனாக பெறுவது அப்படிங்கிறது சிக்கலில் கொண்டு போய் நம்மளை விட்டுரும். அதனால் கையில் இருக்கிற பணத்துக்கு நம்ம செலவு செஞ்சால் போகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த காலகட்டத்தில் இருக்கும். முடிஞ்ச வரை கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன்னு சொன்னான். மிகப்பெரிய மகாராஜாவான இலங்கையை வேந்தனே கடன் மூலமாக மிகப்பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சான்னு சொல்லுவாங்க. ஆகவே முடிஞ்ச வரை இந்த வருஷத்தை என்ன பெரிய இப்போ ஒரு கண் மூடி தன்னை திறக்கிறதுக்குள்ளே அந்த வருஷம் ஓடிடும், இதுவும் கடந்து போகுங்கிற மாதிரி. அதனால் கவலைப்படாதீங்க. பணத்தை தவிர மற்ற எல்லா விஷயங்களிலும் யோகமான காலகட்டமாக இருந்தாலும் பணம் உங்களை கண் கண்டிப்பாக கொஞ்சம் கலங்க வைக்கத்தான் செய்யும். அதை சாமர்த்தியமாக எப்படி இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரர்கள் போராடி ஜெயிக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய மனோதிடம் அவர்களை எப்போதும் காப்பாற்றும். ஏன்னா காரணம், அவர்களுக்கு லக்னாதிபதி செவ்வாய், அதே செவ்வாய் தான் அவருக்கு ஆறாவது வீட்டுக்கும் அதிபதி. அதனால் அவர்கள் அந்த செவ்வாய் மூலமாக எடுப்படுகின்ற ருணருத்ர ரோகஸ்தானத்தில் அதிபதியான செவ்வாய் கடன், பகை, நோய் இது எல்லாத்திலேருந்தும் மீண்டு வருகின்ற ஒரு தன்மையை கொடுப்பார். அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்சம் சிக்கனமாக கையில் இருக்கிற காசை செலவழித்து புத்திசாலித்தனமாக இருந்தால் இந்த வருடத்தை மிக எளிதாக நிம்மதியாக கழிக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.